கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
Aha, jolly.
J J சொல்லு தம்பி, ஜே ஜே சொல்லு, ஜே ஜே சொல்லு தங்கை, ஜே ஜே சொல்லு. ராஜ கிரீடம் பற்றி உனக்கு தெரியுமா? எஸ்தர் ராஜாத்தியான கதையும் தெரியுமா? ராஜ கிரீடம் பற்றி உனக்கு தெரியுமா? எஸ்தர் ராஜாத்தியான கதையும் தெரியுமா? மண்ணை விட்டு விண்ணை பாரு, உன்னை வெல்ல உலகத்தில் யாரு? 1 2 3 4. ஜே ஜே சொல்லு தம்பி, ஜே ஜே சொல்லு, ஜே ஜே சொல்லு தங்கை, ஜே ஜே சொல்லு. ஜே ஜே சொல்லு தம்பி, ஜே ஜே சொல்லு, ஜே ஜே சொல்லு தங்கை, ஜே ஜே சொல்லு. கீழ்ப்படிந்த எஸ்தருக்கு உயர்வுதான், ஆனால் கீழ்ப்படிய வஸ்திக்கு தாழ்வுதான். கீழ்ப்படிந்த எஸ்தருக்கு உயர்வுதான், ஆனால் கீழ்ப்படிய வஸ்திக்கு தாழ்வுதான். உன்னை விட்டு இயேசுவை பாரு, உன்னை வெல்ல உலகத்தில் யாரு? 1 2 3 4. ஜே ஜே சொல்லு தம்பி, ஜே ஜே சொல்லு, ஜே ஜே சொல்லு தங்கை, ஜே ஜே சொல்லு.
ஹாய் குட்டீஸ், இந்த டேஞ்சரஸ் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா ஒரு குட்டி பையன் மொபைலை வச்சுட்டு சோஃபாவில் படுத்திருந்தான். நானும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், யாருமே வரல. சரி தம்பி படுத்திருக்கிறானே என்ன பண்ணுறான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே வந்து அவன் மொபைலில் வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கிறான். நீங்கள் எல்லாருமே வீடியோ கேம்லாம் விளாடுவீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் வீடியோ கேம்லாம் ரொம்ப பிடிக்கும் தானே? ஆனால் அது ரொம்ப தப்பு, சரியா? அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குட்டி தம்பி அப்படியே எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம் எப்படி ஷூட் பண்ண அப்படியே விளையாண்டு விளையாண்டு அவங்க டீச்சரே போய் என்ன செஞ்சிட்டான், ஷூட் பண்ணிட்டானா. பாரு எவ்வளோ பெரிய டேஞ்சரில் போய் முடிஞ்சிட்டு பார்த்தியா? அதே போலலாம் நம்ம எல்லாமே இப்போ ஃப்ரீ ஃபயர்லாம் நிறைய பேர் விளையாடுறாங்க. நான் ஒரு வீட்டுக்கு, நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். பார்த்தா திடீர்னு சொல்லி ரூம்லேருந்து ஒரு சத்தம் வருது, ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வருது. என்னடா இவன் தனியாக படுத்துட்டு இப்படி சத்தம் கொடுக்குறானேன்னு சொல்லி போய் பார்த்தா அவன் வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கிறான். பாரு அங்கே அதில் பாரு எப்போ பார்த்தாலும் அடிக்கணும் குத்தணும் என்னை காப்பாற்றுங்க அப்படிலாம் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீடியோ கேம் நமக்கெல்லாம் தேவையா? தேவையில்ல. பாரு இதனால் மட்டும் இது மட்டும் நம்ம மனநிலை வேறு இதில் பாதிக்கப்படுது. நம்முடைய ஒரு தனி உலகத்தில் வாழ்கிறத போல் நம்ம என்ன செய்கிறோம், ஃபீல் பண்ணுறோம். நமக்கு நம்ம மட்டும்தான், வேறு யாருமே இல்லாமல் யாருக்கிட்டையுமே மிங்கிள் பண்ணாமல் நம்ம தனியாக இருக்கணும், நம்ம எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம் விளாடணும் அப்படின்னு சொல்லி விளாண்டுட்டு இருக்கோம். நம்ம அம்மாலாம் கூப்பிடுவாங்க, தம்பிங்க வா கடைக்கு போயிட்டு வா, இருங்க மம்மி இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வீடியோ கேமே நம்ம விளாண்டுட்டே இருப்போம். யார் கூப்பிட்டாலும் சரி என்ன செய்ய மாட்டோம், போகவே மாட்டோம். எப்போ பார்த்தாலும் மொபைலில் உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் நம்ம இப்படி மொபைலில் அப்படி இந்த வீடியோ கேமில் நம்ம விளையாடும் பொழுது இந்த நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இந்த நம்ம விரல்கள் எல்லாம் செயலிழந்து போகிற ஒரு சூழ்நிலை கூட இருக்குது. இப்படிப்பட்ட வீடியோ கேம் உங்களுக்கு தேவையா? யோசித்து பாருங்கள். அந்த வீடியோ கேமில் செலவு பண்ணுற அந்த நேரத்தை நம்ம ஏசப்பாவுடைய பாதத்தில் நீ செலவு பண்ணனா, தினமும் பைபிள் வாசித்து நீ ப்ரேயர் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான அழிவான காரியத்துக்கு நம்ம போகாமல் நம்ம லைஃப் என்ன செய்யும், சேஃபாக நம்ம வாழலாம்.
இந்த வருட பாலியர் சங்க உற்சால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆனந்த மோட்ச நாடு நாமும் செல்லலாம். தம்பி நீயும் வா, சின்ன தங்கை நீயும் வா. ஆனந்த மோட்ச நாடு நாமும் செல்லலாம். தம்பி நீயும் வா, சின்ன தங்கை நீயும் வா.
பெண்ணங்கி பொன் வீடு போர் கிரீடம், வீணையோடு ஜெயக்கொடியும் நமக்கு உண்டு.
விண்ணங்கி பொன் வீடு போர் கிரீடம், வீணையோடு ஜெயக்கொடியும் நமக்கு உண்டு.
பரமனேசுவை நாமும் இன்பமாகவே பாடி துதித்திடலாம். ஆனந்த மோட்ச நாடு நாமும் செல்லலாம். தம்பி நீயும் வா, சின்ன தங்கை நீயும் வா. பசி இல்லை, நோய் இல்லை, துன்பமில்லை, பாதல தேவைகள் அங்கு இல்லையே.
பசி இல்லை, நோய் இல்லை, துன்பமில்லை, பாதல தேவைகள் அங்கு இல்லையே.
கவலையின்றியே நாமும் கர்த்தரேசுவை களிப்பாய் பாடிடலாம். ஆனந்த மோட்ச நாடு நாமும் செல்லலாம். தம்பி நீயும் வா, சின்ன தங்கை நீயும் வா.
கிறிஸ்துவுக்காக தன்னை தியாகம் செய்து அர்ப்பணம் செய்த மிஷனரிகளின் வரலாறு.
1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி இரவில்தான் நம் இந்திய தேசத்திலே உலகம் முழுவதும் கண்டனம் தெரிவிக்கும் அளவுக்கு துயரமான சம்பவம் நடந்தது. ஆஸ்திரேலிய தேசத்தில் கிரகாம் ஸ்டென்ஸ் அவர்கள் தொழு நோயாளிகள் மத்தியில் குடும்பமாய் தங்கி அருமையாக ஊழியம் செய்து வந்தார். அவருக்கு மனைவி மற்றும் பிலிப்பு, தீமோத்தேயு என்ற 2 மகன்களும் எஸ்தர் என்ற மகளும் இருந்தனர். ஒரு நாள் ஸ்டெயின்ஸ் அவர்கள் தன்னுடைய 2 மகன்களையும் பிரபலமாக நடந்த மேலா கூட்டத்திற்கு அழைத்து சென்றார். அன்று இரவு கூட்டம் முடிந்த பிறகு அவர்கள் தங்களுடைய ஜீப்பிலேயே படுத்திருந்தார்கள். ஆனால் எதிர்ப்பாளர்கள் இன்னைக்கு எப்படியாவது இவர்களை கொலை செய்யணும்னு சொல்லி ஜீப்போட தீ வைத்து கொளுத்தி விட்டார்கள். அதில் 2 பிஞ்சு குழந்தைகளும் ஸ்டெயின்ஸ் அவர்களும் கரிக்கட்டையாகி மரித்து போனார்கள். அது இன்றும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஸ்டெயின்ஸ் அவர்களுடைய மகள் எஸ்தரும் மனைவி கிளாடிஸ் அவர்களும் அதிலிருந்து தப்பித்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேகர் வந்து, உங்க கணவர் மற்றும் 2 பிள்ளைகளும் இறந்து போய்விட்டார்கள், நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, நாங்க இங்க தான் இருக்க போறோம், என் கணவருடைய பணியை நாங்க தொடர்ந்து செய்வோம்னு சொன்னாங்க.
இப்படி இருக்கும்போது அந்த சிறு பெண்ணாகிய எஸ்தருடைய தரிசனம் என்னன்னா, டாக்டர் ஆகணும், அப்பா மாதிரியே நானும் பணி செய்யணும் அப்படிங்கிற தரிசனத்தோடு வாழ்ந்து வந்தாங்க. இப்போ அப்பா இல்ல, என்ன செய்ய முடியும்? ஆனாலும் எப்போதும் கர்த்தர் மேல அவங்க நம்பிக்கை வச்சாங்க. அந்த நம்பிக்கையில உறுதியா இருந்ததுனால மெடிக்கல் காலேஜில் படித்து டாக்டர் ஆகி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு திருமணமும் ஆகி இன்றைக்கு அவங்க அப்பா தங்கியிருந்து ஊழியம் செய்த அதே இடத்திலேயே சிறப்பா ஊழியம் செய்து வராங்க. பாத்தீங்களா, நாமும் கூட ஆண்டவர் மேல எப்போதும் நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கணும். என்ன கஷ்டங்கள் லாபங்கள் வந்தாலும் துன்பங்கள் கவலைகள் வரும், ஆனாலும் எப்போதும் ஆண்டவர் மேல நம்பிக்கையோட இருந்து அந்த பயணத்துல நாம் வெற்றியை அடையணும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
இந்த வருட பாலியர் சங்க உற்சால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நிலத்தை வாங்கியாச்சு, நிலக்கடலை பயிரிடணும். இந்த நிலக்கடலை பயிரிட்டு அது வர்ற விளைச்சலை வச்சு நம்ம ஓஹோன்னு ஆகணும். இதுதான் நம்ம வேலை. விடக்கூடாது. ஆமாம், அது எவ்வளோ விளையும்? ஒரே நேரத்தில் அவ்வளோ விளைஞ்சிரும்ல.
என்ன தன்னால பேசி
அது ஒரு நிலம் வாங்கியிருக்கேன்னா அதுல நிலக்கடலை பயிரிட்டு இருக்கிறேன். அந்த நிலக்கடலை வர்ற வருமானத்தை வச்சு ஓஹோன்னு ஆகிறதுக்கான பிளானிங்.
நிலக்கடலை பயிரிட்டுட்டியா? இனிமேதான் பயிரிட போறியா?
வாங்கிட்ட, பயிரிட போறேன்.
நிலக்கடலை பயிரிடாத. நிலக்கடலை நீ விதைய ஊர்ன உடனே காக்கா பறந்து வரும்.
ஆமா ஆமா ஒன்றும்
காக்கா வந்து விதைய குழியை பார்த்து கரெக்டாக கொத்தி கொத்தி பிறக்கும்.
ஐயோ!
அது போக அது விட்டதை பார்த்து எலி வரும். எலி வந்து கிளறி பிறகிட்டு போயிடும். முளைச்சி அதை என்னைக்கு மேலே வர?
அப்போ இந்த வயல் எந்த
வயல அது வாட்டு கிடக்கட்டும். நல்ல ஒரு டீ கடை வைடா. டீ கடையில் ஒரு டீ 10 ரூபா, உனக்கு 3 ரூபா தான் செலவாகும். 7 ரூபா லாபம் இருக்குடா.
ஆமா,
ஒரு டீயில் ஒரு நாளைக்கு 100 டீ வித்துச்சுன்னு வச்சு.
சூப்பர். அப்போ நான் ஒரு காஃபி கடை வச்சு, டீ கடை காஃபி கடை சேர்த்து வச்சு, அதுக்கப்புறம் 2 சேரை போட்டு வர்ற ஆட்கள்கிட்ட காஃபி ஜம்முன்னு கொண்டு போய் வச்சு அந்த டீக்குள்ள பில்லை ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ள வச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கூட 2 ரூபா 5 ரூபா வச்சு கொடுப்பாங்க. அப்போ எவ்வளவு மொத்தம் காஃபிக்கு செலவு? 3 ரூபா செலவு. அவங்க ஒரு 12 ரூபா கொடுத்தாங்கன்னா ஆஹா ஆஹா, ஏ அப்பா 9 ரூபா லாபம் கிடைக்கும்.
எங்கேயோ பெரிய ஆளாயிருவேன்.
நல்ல ஐடியா. ஏன்னா நீங்க தான் இந்த சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கீங்க. இனி காஃபி, டீ, பால், பாதாம் பால்னு வரிசையா வைக்க போறேன்.
கண்டிப்பாக செய். பெரிய இந்த ஊர்லேயே நீ தான் பெரிய ஆள்.
ஏன்னா உங்களை மறக்க மாட்டேனே. நம்ம கடைக்கு எப்ப வாங்க காப்பி குடிக்க.
நான் வருவேன், டெய்லி வந்து வேண்டாம் டீ குடிப்பேன்.
வந்துருக்க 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 வந்துருக்க. டீ நீங்க பாட்டு குடிச்சிட்டு வாங்கண்ணே. என்ன தேயிலை வாங்கலாம், என்ன என்ன காப்பிக்கு என்ன பவுடர் வாங்கலாம், இருக்கிறதுலே குவாலிட்டி கம்மியா. ஆமாம், இந்த காப்பி பவுடரோட இந்த சாணி பவுடரையும் சேர்த்து கலந்தோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கவே. நல்ல ஐடியா தான்.
என்னண்ணே இந்த ரோட்டில் நின்று புலம்பிட்டு இருக்கீங்க?
ஏன்னா இந்த காஃபி கடையை அது எப்படி டைரக்ஷனில் வைக்கணும்னு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, காப்பி கடையா?
ஆமாம் ஆமாம், காஃபி டீ கடை வைக்க போகிறேன்.
உங்களுக்கு இருக்க வசதிக்கு காப்பி கடை வைக்க போறீங்களா?
ஏன்னா அதில் வருமானம் இருக்கு. நம்ம இப்போ தானே ஆபேல்னு சொல்லிட்டு போறாங்க.
என்ன வருமானம்? நீங்க வந்து காப்பி கடையில வச்சுட்டு இந்த கிளாஸை கழுவிட்டு இருப்பீங்களா?
இல்லை, கிளாஸ் கழுவுறது கடைக்குள்ள தானே கழுவிட்டு ஆபேல்னு சொல்லிட்டு போனாப்ல.
யார் சொன்னா? யார் சொன்னது? அண்ணன் சொல்ல ஐடியா நீங்க ஃபாலோ பண்றீங்களா? என்னண்ணே நீங்க என்ன விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அவர் சொல்லி எதுனே சரியா நடந்திருக்கு? ஆ? காப்பி கடை வைப்பீங்க, ஆ? அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா காப்பி கடைக்கு தடைன்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வடை கூட போட முடியாதானே. யோசித்து பாருங்கண்ணே. ஐயோ, ஏன்னா நான் இப்போ என்ன எடுத்துக்கங்களேன், நான் வெளியில் வந்து எனக்கே காப்பி குடிச்சிருக்கேனா? டீ குடிச்சு?
குடிக்க மாட்டீங்க காப்பி டீ நீங்கள் குடிக்க மாட்டீங்க.
ஆமாம், 100க்கு 90% பேர் என்ன மாதிரி இருந்தாங்கன்னா யார் காப்பி கடைக்கு வருவா? யோசித்து பாருங்க.
சில இடத்துல பால் கெட்டு போயிட்டா கூட பிரச்சனை வந்துடும்.
பிறகு கேஸ் போட்டு இந்த ஃபுட் பாய்சன் ஆகிட்டு வச்சுக்கோங்களேன், உள்ள தூக்கி வச்சிருவாங்க.
ஆபேல் மண்டையில முடிதான் இல்லைன்னா மூளையும் இல்லாமல் இருந்திருக்கான். எனக்கு எப்படி ஐடியா கொடுத்துட்டு போயிருக்கான் பாருங்க.
ஆஃப் ஆயில் அண்ணன் சொல்லி நீ கேட்க வேண்டாம், ஆஃப் ஆயில் போடலாம், புரோட்டா போடலாம், சரியா?
உண்மைதான், புரோட்டா கடைக்கு தான் கூட்டம் ஜாஸ்தியா போறாங்க.
இப்போ என்ன படுத்துக்கங்க, புரோட்டா கடைன்னா நான் 4-5 பேரை கூப்பிட்டு வருவோம்ல.
கரெக்டு,
ஒரு புரோட்டா ஒரு புரோரம்னு வச்சோம்னா புரோட்டா தானே.
புரோட்டா நிறைய சைடிஸ்லாம் வச்சு சாப்பிட்டாச்சுன்னா புரோட்டா அது பாட்டு பிச்சுட்டு போவோமே.
ஆமாம், எங்கேயோ போயிருவீங்க, புரோட்டா கடை வைங்க, புரோட்டா கடை தான், மறந்துடாதீங்க, புரோட்டா கடை.
புரோட்டா கடை, புரோட்டா கடை. ஆமா, இல்லை முடி பண்ணிட்டேன். புரோட்டா, மைதா புரோட்டா, கோதுமை புரோட்டா, வீச்சு புரோட்டா, இப்படி வீசி வீசி அடிப்பனே. கேட்கறவங்களுக்கெல்லாம் சால்னாவை அப்படி ஊத்துவனே. தண்ணியா மிக்ஸ் பண்ணி சால்னா ஊத்தும் போது செலவும் குறையாகும், புரோட்டாவும் அதிகமாக சேல் ஆயிட்டே இருக்கும். ஆஹா, அண்ணே புரோட்டா கடை வைக்கிறதுக்கான எல்லாம் ஆயத்தம் பண்ணிக்கிறேன்.
என்னது நடக்கு? புரோட்டா. ஆ சரி.
கல்லெல்லாம் ரெடி பண்ணி அப்படி புரோட்டா கடையில் புரோட்டா போட்டு அப்படி புரோட்டா சேல்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா,
ஏன்னா நம்ம புரோட்டா கடைக்கு நிறைய கூட்டு வந்துருங்க.
ஷா, புரோட்டா நீங்க சொன்னோன்னே இப்ப வாசம் அடிக்குது. சரி, இந்த புரோட்டா கடை போட்டு நீங்க நடத்த போறீங்க.
ஆமா, புரோட்டா கடை தான்.
யார் சொன்னது புரோட்டா கடை நடக்கட்டும்?
தம்பி தம்பி ஜோஸ் ஜோஸ் சொல்லிட்டு போனாப்புல. அது பாருங்க, அந்த தம்பி புரோட்டா வந்து உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், 10 புரோட்டா சாப்பிடுவாரு. இன்னும் அவர் கூட வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 10 10 சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு பாருங்க, 4 ஃப்ரெண்டை கூட்டு வந்து 40 புரோட்டா சாப்பிட்டு போயிருவாங்க பார்த்தீங்களா?
நல்லா யோசிங்கண்ணே. புரோட்டா மட்டும் நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா அது ஓடவே ஓடாது. அதுக்கு வேணும் தந்தூரி சிக்கனு, கிரில் சிக்கனு, நான் இப்படியே நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ம். ஆ
நீங்கள் ஜஸ்ட் புரோட்டாவும் சால்னாவும் போனால் ஓடுன்னு நினைக்கலோ?
ஆமாம், அந்த தந்தூரி மிஷின் ஒன்று வேணுமேண்ணே.
எவ்வளோ செலவாளிங்க தெரியுமில? கோழியெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க பாருங்க. ஜோசப் சொன்னதை கேட்காதீங்கண்ணே.
ஆ
சும்மா அவன் அந்த சின்ன பையன் மாதிரி ஏதோ ஒரு ஐடியா கொடுத்து நீங்கள் இப்படி நீட்டாக இருந்துக்கிட்டு நீங்கள் அங்கே புரோட்டாவில் அந்த கல்லாக்கிட்ட அவன் மாஸ்டருக்கே 600 700 ரூபா சம்பளம் டெய்லி கேட்பான்.
நான் புரோட்டா மாஸ்டராகவே ஆயிரலாம்னு நினச்சேனே.
நீங்கள் கல்லால் உட்காந்துட்டு தான் இருப்பீங்க, அங்கே கல்லால் ஒன்றும் வராது. எல்லாம் எடுத்து இந்த மாவுக்கும் சிக்கனுக்கும் அதை கொடுத்துட்டு இருப்பீங்க, அங்கே ஒன்றும் இருக்காது. இந்த சின்ன பையன் சொல்கிறத கேட்காதீங்க. உங்களை வருமானத்துக்கு வழி வாங்கணும்.
ஆமாம் ஆமாண்ணே.
நான் சொல்கிறேன், அழகாக நீட்டாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு மளிகை கடை ஆரம்பிங்க, சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சுட்டு கல்லால் உட்காந்துருங்க.
சூப்பர்.
ஒன்றும் இல்லை, எல்லாம் காரில் வந்து இறங்குவாங்க.
ரைட்டு.
எல்லாம் நீங்கள் பேக்கெட் பண்ணி வச்சிடணும். 1 கிலோ சீனி, 1 கிலோ பருப்பு, இப்படி வருவாங்க, ஸ்டைலாக வருவாங்க, அப்படி போடுவாங்க.
அதை கூட எடுப்பாங்க, அப்படி போடுவாங்க. 1 2 இல்லை 4 5 எடுத்து போடுவாங்க.
போடுவாங்க.
ஐயோ.
நீங்கள் பில்லு, அவங்க வந்து பில்லை கவனிக்க மாட்டாங்க. நீங்கள் பில்லு அடிக்கிறது தான் பில்லு. அது மட்டும் இல்லை, காசே தர மாட்டாங்க. என்ன தெரியுமா?
ஓ,
கார்டில் நீங்கள் அவ்வளோத்துக்கு உருகிடலாம். இப்படி செய்யுங்கண்ணே, என்ன செய்யுங்கண்ணே.
அருமையான ஐடியா. ஐயோ ஐயோ ஐயோ. சூப்பர் மார்க்கெட்டு வரிசையா எல்லா பொருளையும் அழகா அடுக்கி வைக்கணும். பேர் பாஸ் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு பேர் கூட போட்ட வேண்டியதா. ஆமா, ஒவ்வொரு டப்பாவா வருவாங்க, அள்ளி அள்ளி போடுவாங்க. நம்மளும் பக்கத்துல போய் இதை அள்ளி போடுங்க, அதை அள்ளி போடுங்க, இதை எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, நீங்க எடுத்துக்கோங்க.
நேற்று நல்லா தானே இருந்தீங்க.
அது இந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒவ்வொன்றா எடுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த டப்பா நிறைஞ்சிரும் பார்த்தீங்களா?
ஆ ஆ
அது கூட அப்ப பில்லு அடிக்காம பார்த்தீங்கன்னா 2000 3000 வரும் பாருங்க.
ஓய் ஓ ஏதோ ஒன்று திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே சூப்பர் மார்க்கெட் வச்சு அந்த சூப்பர் மார்க்கெட் மூலமா வருமானத்தை அப்படி பெருக்கிக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஓ, போன வாரம் கூட நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, அது நம்ம சாலமன் வந்தார் பாருங்க, அழகான ஐடியா கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஆ யார்? நம்ம சாலம் செல்வராஜ்.
ஆமா, அந்த வளர்ச்சியா இருப்பார் பாருங்க, அவரே அவர்தான்.
நெடு நெடுன்னு வளர்ந்து பாரு அவரா. அது
அவர் வளர்ச்சிக்கு தக்கன அருமையான ஒரு மார்க்கெட் சொல்லிட்டு போயிருக்காரு.
வளர்த்திக்கு தக்க ஐடியா இருக்குது. ஐடியாவில் உப்பும் இல்லை சப்பும் இல்லையே. அதாவது அதாவது
உப்பு உப்பு உண்டு, சூப்பர் மார்க்கெட்ல உப்பு உண்டு.
ஐயோ ஐயோ, நீங்கள் பாஸ்கர் தம்பி, சாலமன் சொன்னதெல்லாம் நீங்கள் அது வந்து ஒப்பேராது பார்த்துக்கிட்டு இது ஆகாது. என்ன சொன்னார்? சூப்பர் மார்க்கெட் பண்ணால் நல்லா லாபம் கிடைக்குனாரோ?
ஆமா, எல்லாரும் வருவாங்க, நல்லா கூட நிறைய அள்ளி போடுவாங்க, கார்டு கொடுப்பாங்க, அவங்க பணத்தை பூரா நம்ம எடுத்துடலாம் நம்மள.
ஆ ஆ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து கல்லாவில் உட்காந்து பணத்தை அப்படியே போட்டே இருக்கலாம்னு சொல்லியிருப்பார். நல்லா அழகாக ஃபேன்லாம் ஓடும்.
ஆமா, ஆ கரெக்ட். ஏசி கூட மாத்திரலான்ற.
ஆ ஆ சரி, இப்போது எல்லாம் நல்லது தான். ஆனால் நீங்கள் ஒரு இவ்வளோ சூப்பர் மார்க்கெட்டை தயாரிக்கணும், வைக்கணும், ரெடி பண்ணணும், அதுக்கு எவ்வளோ முதலீடு பண்ணணும், நீங்கள் போய் போகணும், வேகாத வெயிலில் போய் ஜாமானை மொத்த ஜாமானை வாங்கிட்டு வரணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா ஹாயாக உட்காந்து அப்படி அப்படி உட்காந்து கணக்கு தட்டிகிட்டு இருப்பீங்க, கம்ப்யூட்டர் தானே வச்சுட்டு இருப்பீங்க, மேலே ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஃபேன் ஓடிட்டு இருக்கேன்.
திடீர்னு அந்த ஃபேன் மண்டை கலந்து டாமா.
அது விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் சூப்பர் மார்க்கெட் சீப்பர் ஆயிரும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் உயிரோடு இருந்தால் தானே.
ஐயோ,
இந்த ஃபேன் வந்து எப்போ எப்போ யார் தலையில் விழுதுன்னே சொல்ல. சூப்பர் மார்க்கெட்லாம் தேவையில்லாத தொழில். இங்கே பாருங்க, அவன் வருவான், கூடையில் அடுத்து போய் ரெண்டு பாக்கெட்டில் ரெண்டு எடுத்து வச்சுட்டு போய் போயிட்டாம நினச்சிவீங்க.
அண்ணா இந்த கேமராலாம் வச்சா பார்ப்பாங்கல்ல.
ஆமாண்ணே, கேமராவையும் கழட்டி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு இருக்கான். நீங்கள் ஒன்று, அதாவது இதெல்லாம் நீங்கள் யோசிக்க தப்பு. இந்த காலத்தில் எப்படி எப்படி இல்லாமோ யோசித்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க.
ஏன்னா வேற என்னன்னே செய்ய முடியும்? இதையும் விட்ட வேற என்னதானே பண்ண முடியும் என்னால?
இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த இப்படி ரொம்ப டீசெண்டாக இருக்க தான் பிடிக்குது.
ஆமா,
அது ஆள் வேறு ஜம்முன்னு இருக்கீங்களா? நீங்கள் பாட்டு ஒரு கார் ஒன்று வாங்குங்க.
காரு.
இன்னோவா கார்னு ஒன்று இருக்கலாம், அதில் ஒரு 10 பேர் போகலாம்.
ஆ ம் ஆ
வாடகைக்கு போங்க. நீங்கள் சில நேரம் டிரைவர் போடுங்க, இல்லை நீங்கள் ஓட்டுங்க. அப்படி ஜம்முன்னு ஏசிய போட அப்படி அப்படி சொகுசாக போகலாம், அழகாக போகலாம். வாடகைக்கு வாடகை, சொகுசுக்கு சொகுசு, பிரயாணத்துக்கு பிரயாணம், பல இடங்களுக்கு போகலாம்.
ஓகே. டீசல் பெட்ரோல் ரேட்டு கூட்டிட்டுன்னு சொல்லி அமௌண்ட்டு கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
நல்ல ஐடியா,
பெர்மிட்டு ஆந்திரா, புதுச்சேரி, கேரளா இப்படி பல ஸ்டேட்டுக்கும் வாங்கி வச்சுக்கிடுங்க. நல்லா போகலாம், சொகுசாக இருக்கும். ஒரு காரை வாங்கிக்கிட்டு நல்லா வாடகை
நல்ல ஐடியாண்ணே. நானும் டயர்டாகாமல் இருப்பேன், போகிற இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம்.
டயர்டாகும். ஆமாம், சரியா?
ஆ ரைட்டு ரைட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
யோசித்து நான் சொன்னதும் செய்யுங்க.
சூப்பர். ஆமாம், இந்த காரை வாங்கி ஓட்ட சொன்னார், இனோவா காரு ஆட்களை வச்சுட்டு ஓட்ட சொன்னார், சரிதான். ஆனால் இந்த மேம்பாலத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது காரில் முன் டயர் கலண்டுட்டுனா என் நிலைமை? ஏத்தாப்புல ஒரு லாரிக்காரன் நேர நடு ரோட்டில் ஏத்தால வந்துக்கிட்டு இருந்தாம்னா இந்த கார் ஒப்பேருமான்னு எனக்கு தெரியல. கார் வச்சிருந்தா நிறைய செலவாகும்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
என்னண்ணே புலம்பிட்டு இருக்கிய?
அது பாருங்க, இந்த கார்ல வச்சு வாடகை கார் வச்சு இந்த வேலை பண்ணிட்டு இருந்தா அதுல நஷ்டம் வருமா?
நஷ்டம் வராதாண்ணே. என்ன நடு ரோட்ல இருந்து புலம்பிட்டு இருக்கிய? என்ன ஆச்சு உங்களுக்கு? அதை சொல்லுங்கண்ணே.
ஒரு வயல் வாங்கி நிலம் வாங்கி நிலக்கடலை பயிரிடலாம் நினைச்சேன், அது நம்ம காக்கா கொத்திட்டு போயிட்டாங்க. காப்பி கடை வைக்கலான்னு பார்த்தா இப்போ பால்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம் பார்த்தா ஃபேனு தலையில் விழுந்துட்டு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு அண்ணன் வந்து கார் வாங்கி வாடகை கார் ஓட்டினா நல்ல வருமானம் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். ஆனால் அந்த காரு திடீர்னு கவுந்துட்டுனா என்ன செய்ய?
அண்ணா அண்ணா, நிறைய பேர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டிருக்கீங்க. முதல்ல ஏசப்பா நோக்கி பாருங்கண்ணே. ஏசப்பா அவங்க நமக்கு ஆலோசனை கத்தர். பைபிள் வசனம் சொல்லுது, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் அவரை பிடிங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை ஏசப்பா உயர்த்துவாங்க.
உண்மைதான் தம்பி. இனிமே நான் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்க, அவர் என்னை எப்படி என்ன மாதிரி வேலை செய்யணும், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு அவர் சொல்கிறத கேட்டு நான் செய்கிறேன்.
கண்டிப்பாண்ணே.
இப்போ எனக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிட்டேன். இனிமேல் நான் யார்ட்டையும் போய் ஒன்றையும் பற்றி சொல்ல மாட்டேன். ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கிறேன்.